அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்களில் மிகவும் வலுவாக ஏழாம் இடத்தில் குரு, நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக சனி வக்ரம் என இரண்டு வலுவான கிரகநிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கிரகங்களாக கருதக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இது நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிரடியான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பையும் வலுவாக பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குருவினுடைய சஞ்சார அமைப்பு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் மிகவும் வலுவாக மற்றொரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அர்த்தாஷ்டக சனி வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவுல நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு மிகவும் சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ரமும் குரு பகவானுடைய சப்தமஸ்தான சஞ்சாரமும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிழக்கு திசையிலிருந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. அவை உங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்டதை விட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் குரு சஞ்சரிப்பது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக ஜென்மராசி மூன்று மற்றும் லாபஸ்தானம் ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை லாபம் நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி ரெட்டிப்பாக கூடிய வகையில் அமைவதற்கான சூழலும் உண்டு என்பதை ஏழில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவின் அமைப்பு காரணமாக இல்லத்தில் திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த இன்ப செய்திகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான பற்பல இனிமையான நிகழ்வுகளை மிக சிறப்பாகவும் வலுவாகவும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைந்திருக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு மிக அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது சனியும் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை நோக்கி நகருகிறாருங்க. அர்த்தாஷ்டக சனியினுடைய வக்ரம் என்பது பல வகையில ஆரோக்கிய தொல்லைகளை விளக்குவதோடு மட்டுமல்லாது பணி சார்ந்த சுமைகளை குறைக்கிறது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நற்பல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சனி தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய அதிரடியான முடிவுகள் மிக பெரிய அளவில் எதிர்கால நலனை பேணி காக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது திட்டமிட்டதை விட மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சனி பகவான் உருவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வேளையில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய முதலீடுகள், புதிய தொழில் ரீதியான முன்னெடுப்புகள் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். நல்ல லாபம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு அனுபவம் மிகுந்த துறை எதுவாக இருந்தாலும் அந்த துறை ரீதியான பணிகளை மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே நீங்கள் அவற்றை முழு மனதுடன் மேற்கொள்ளலாங்க. அவை அனைத்திலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பஞ்சமஸ்தானத்தை வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக சிக்கல்கள் சந்திப்பதில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகும். பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை ராகு பார்க்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் மோட்ச கரகரான கேது வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய மனதில் எழக்கூடிய தவறான சிந்தனைகள், கருத்துகள் போன்றவற்றை நீக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை நிச்சயமாக ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இப்படி நவகிரகங்கள்ல வலிமை வாய்ந்த குரு சனி சாதகமாக இருக்கும் போது ராகு கேதுவும் சாதகமாக வலம் வருகின்றன. அதைவிட ராசியின் அதிபதியும் ஆட்சி பலம் பெற்று அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஆறில் ராசியின் அதிபதியான செவ்வாய் வீற்றிருப்பதால் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்படும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. மங்கள ஓசை மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு வலுவாக உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல பல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதே போன்று இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி மிக வலுவாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதில் வித்யாகாரகரான புதன் வீற்றிருக்கிறாருங்க. புதன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றை எப்படி சாதுரியமாக அறிவாற்றலை பயன்படுத்தி வெற்றிகரமாக மாற்றக்கூடிய யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே பல சிக்கல்கள் சங்கடங்கள் மறையும். கல்வியிலும் நல்ல சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் விருச்சகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த வேளையில் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். சந்திரனின் அமைப்பு நீங்கள் நினைத்ததை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்பை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் வலுவாக கிடைக்கும். இப்படி நவ கிரகங்கள்ல ஏழு கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகின்றன விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த தருணத்தில் நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுவது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியன் அஷ்டமத்தில் வீற்றிருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் விரய செலவுகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. ஆனால் விரய செலவுகளை தவிர்க்க இயலாத ஒரு சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று அரசியல் மற்றும் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சூழ்ச்சிகளையும் சின்ன சின்ன தடுமாற்றங்களையும் இந்த தருணத்தில் அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் நிச்சயம் தேவை. இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சூரியன். இந்த கிரக நிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே சிரமத்தை தவிர்த்து நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல தடைகளும் சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.